Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி பால் கொழுக்கட்டை பண்ண போகிறேன் பிள்ளையார் சதுர்த்திக்கு. அதுக்கு ஒரு டம்ளர் சாப்பாட்டு பச்சரிசி ரெண்டு மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு லைட்டு சூடில் வறுத்துக்கிறேன். அது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இதுலேயே நாலு ஏலக்காயும் போட்டு வறுத்துட்றேன். நாலு ஏலக்காய், நாலு முந்திரி பருப்பு. வாசனை லைட்டாக வாசனை வந்தால் போதும், அந்த அளவுக்கு வறுத்துட்டு ஊற வைக்கிறேன். வச்சுட்டு அரிசியோடு சேர்த்து நைஸாக அரைக்கணும். இப்போ பயத்தம்பருப்பு லைட்டாக சிவப்பாக வருது, வாசனை வருது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கிறேன், சீக்கிரம் ஊறிடும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா பருப்பு ஊறட்டும். அப்புறம் இந்த களைஞ்சி ஊற வச்சு களைஞ்சி வச்சுருக்கேன் அரிசி, அதோடு சேர்த்து நைஸாக அரைக்கணும். அரைக்கும்போது காமிக்கிறேன். பால் கொழுக்கட்டைக்கு ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி எடுத்து இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். இந்த மேல் மாவுக்கு கொழுக்கட்டைக்கு கொஞ்சோண்டு உப்பு போடுறேன், அப்போ தான் ஸ்வீட்டு எடுபடும். ரொம்ப தண்ணி எடுத்ததுமே தண்ணி விடக்கூடாது, கெட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா பச்சரிசி தண்ணி வாங்காது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைக்கணும். அரிசி இந்த அளவு நல்லா நைஸாக கோலம் போடுற மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாவை கலரை அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஒரு அரை அரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா கலரலாம், வாசனையாகவும் இருக்கும். அரைச்ச மாவை அதில் போட்டு கலரிடலாம், கெட்டியாக கலரணும். மெதுவாக கலரணும், வேகமாக கலருனா வெளியிலலாம் தெறிக்கும். ரொம்ப நைஸாக இருக்கா வழுக்கின்னு போகும். இந்தமாரி கெட்டியாக திரண்டு வந்துடுத்தோம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதிலே புழுங்கி நல்லா வேகட்டும். இந்த மாதிரி ஸ்மூத்தாக நல்லா பெச சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன கொஞ்சமாக மாவு எடுத்துன்னு சின்ன சின்ன அம்மினியாக உருட்டணும். கையில் கொஞ்சோண்டு நெ எண்ணெயோ நெய்யோ தடவிண்டு ரவுண்டாகவும் போடலாம், கொஞ்சம் ஓவலாகவும் நீட்டமாகவும் போட்டுக்கலாம். அவள் இஷ்டம் எப்படி வேணுமோ போட்டுக்கலாம். இப்போ பால் கொழுக்கட்டை கலர்ந்த மாவெல்லாம் இப்படி சீடை மாதிரி குட்டி குட்டியாக வச்சுருக்கேன். ஓவலும் போட்டிருக்கேன். எப்படி வேணாலும் அவள் இஷ்டம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ ஏதாவது தண்ணி வச்சு மூழ்கிற அளவு தண்ணி வச்சு வேக வைக்கணும் வெந்நீரில். சின்ன மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக தேங்காய்க்கும் அதில் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் திருவின தேங்காய் போடுறேன். இப்போ கடாயில் தண்ணி விடுறேன். ஒரு மூணு டம்ளர் விடுறேன், சரியாக இருக்கும் இது முழுகிற அளவுக்கு. தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே வெள்ளைப்பாகு வச்சுக்கலாம். இந்த கப்பால் ஒன்று போட்டேன் அரிசி, அதால் ஒன்று வெல்லம் போட்டிருக்கேன், பொடிச்ச வெல்லம். வெல்லத்தில் மண் இருக்கும், அதனால் கரைச்சி வடிகட்டி விடுறேன். வானிலையில் ஜலம் கொதிக்கிறது. இப்போ உருட்டி வச்ச அம்மினியெல்லாம் போட்டுடலாம். இப்போ போட்ட உடனே கலர வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இப்போ கலர்னா கரைஞ்சி போய்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு கலரலாம். இப்போ எல்லாம் மேலே வருது. ஒரு இப்போ கலரலாம் லேசாக ஸ்பூனால். கரண்டி பெரிய கரண்டி போட்டால் க உடஞ்சிரும். லேசாக ஸ்பூனால் கலரலாம். ஒரு ஏழு நிமிஷம் வேகட்டும். இப்போ எல்லா உருண்டையும் பத்து நிமிஷம் வெ வெந்துடுத்து. பத்து நிமிஷமாக வேகிறது, எல்லாம் முதந்து வந்துடுத்து. எதுக்கும் டவுட்டுக்கு ஒன்றே ஒன்று எடுத்து அமுக்கி பார்க்கலாம், கையில் ஈசிக்காமல் வருதான்னு. இப்போ வெள்ளைப்பாகு கரைச்சி வச்சுருக்கோம், அதை வடிகட்டி விடுறேன். மண்ணெல்லாம் இருக்குது பாருங்க. வெள்ளைப்பாகு ஊற்றி அஞ்சு நிமிஷமாக கொதிக்கிறது. இப்போது அந்த பயத்தம்பருப்பு, ஏலக்காய், தேங்காயெல்லாம் அரைச்சோமோனோ அதை விட்டுடலாம். இது வாசனையாக இருக்கும் பயத்தம்பருப்பு வறுத்து போட்டால். இது விட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போ நல்லா கெட்டியாகிடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன்.
விநாயகர் சதுர்த்திக்கு சுவையான பால் கொழுக்கட்டை நீங்களும் ரெடியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணு, கமெண்டில் சொல்லுங்கள் எனக்கு.